செய்திகள் டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் வைகை தமிழ்நாடு இல்லத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளார் தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச கண்ணீர் வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருநெல்வேலி தென்காசி மார்க்கத்தில் செல்லும் பேசஞ்சர் ரயில்களில் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கொடைக்கானல் பிரியன்ட் பூங்காவில் இன்று அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழாவானது தொடங்கி ஒன்பது நாட்கள் வரை உள்ளது தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு அவர்கள் டெல்லி சென்றுள்ளார் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இருமடங்காக அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீலகிரிக்கு வருகின்ற மே இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் ரெட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவில் வளாகத்தில் ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள திருமண மண்டபத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பொதுவெளியில் அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று ரவிமோகன் அவர்களுக்கும் ஆர்த்தி அவர்களுக்கும் ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருச்சி புதுக்கோட்டை கரூர் மாவட்டங்களில் மூன்று நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் அறுபத்தி ஐந்தாவது பல கண்காட்சி துவங்கியது தமிழகத்தில் இன்று கோவை நீலகிரி திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி நெல்லை குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி பகுதி உருவாகியுள்ளது இதன் காரணமாக தமிழ்நாட்டில் பத்து நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இன்னூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பணியில் காலியாக உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்விற்கு லட்சக்கணக்கோணோர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது மின்னணு முறையில் சந்தைப்படுத்துதல் குறித்து இரண்டு நாள் பயிற்சி வழங்குவது தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நூத்தி மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக டெல்லியில் திறந்து வைத்தார் கோடை விடுமுறையை ஒட்டி ஹைதராபாத் கொல்லம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் இல்லை என்றும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தொடக்க கல்வி இயக்குநர் தெரிவித்துள்ளார் நீலகிரி கோவை மாவட்டங்களில் மே இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழக வெற்றிக் இருந்து வைஷ்ணவி அவர்கள் திமுகவில் இணைந்தார் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து வாலாஜா சென்ற சரக்கு ரயிலின் மூன்று பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற தடைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்ல தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் பதினோரு பேர் சென்னை விமான நிலையம் வந்தனர் தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஜூன் பதினான்காம் தேதி நிறைவடைகிறது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறாமல் இருக்கும் விடுபட்ட பெண்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விண்ணப்பம் செய்யலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தங்க நகை அடகிற்கு கடும் கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள நிலையில் அதற்கு தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் அம்ரித் பாரத திட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட பரங்கிமலை உட்பட ஒன்பது ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார் ரயில் படிக்கட்டில் அமர்ந்து பயணம் செய்தால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது வங்கக்கடலில் வருகின்ற மே இருபத்தி ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உள்ள ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கடல் மீனவ குடும்பங்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக தலா எட்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழ்நாடு அரசின் காலியாக உள்ள எழுநூத்தி ஒன்பது உதவி பொறியாளர் பணியிடங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மும்பை அகமதாபாத் இடையே முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு புல்லட் ரயில் இணைப்பு பாலப் பணிகள் நிறைவடைந்ததாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் காவல்துறை சார்பில் நூத்தி பதினைந்து நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் தொற்று நோய்களை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் பாரதாசின் அவர்களின் இளம் படைப்பாளர் விருதிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி பயணம் செய்திட அடையாள அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அடையாறு ஆற்றின் கரையோர ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்பட்டு இலவச வீடுகள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது அங்கீகாரம் பெறாத மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் அங்கீகாரம் பெறுவதற்கான கால அவகாசம் அடுத்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது பணிபுரியும் மகளிருக்காக பரங்கிமலை ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் முப்பத்தெட்டு கோடி செலவில் மூன்று தோல் விடுதிகள் திறந்து வைத்து நூத்தி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் பதினான்கு புதிய தோல்வி விடுதிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிக்கான தேர்வை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது அரசு கல்லூரிகளில் நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தமிழ்நாடு முழுவதும் குவாரிகளை ஆய்வு செய்ய கனிம வளத்துறை உத்தரவிட்டுள்ளது வடசென்னை வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது ஐபிஎல் தொடரின் பிளே ஆஃப் சுற்றுப் போட்டிகள் நடைபெறும் மைதானங்களை ஐபிஎல் நிர்வாகம் அறிவித்துள்ளது சென்னை காந்தி மண்டபம் சந்திப்பில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார் சென்னையில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் விண்ணப்பிக்க மே இருபத்தி ஏழாம் தேதி கடைசி நாள் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் சென்னையில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடியில் இருபது புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நூத்தி ஒன்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் ஐநூற்றி இருபத்தி ஏழு கோடியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் சுவாமி கோவிலில் அன்னதான விரிவாக்கத் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு புத்தகம் தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பாடநூல் கழகம் தெரிவித்துள்ளது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த வாரம் நெதர்லாந்து டென்மார்க் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்